அன்னைக்கு இரவு தூங்கிட்டு இருந்தவங்க அந்த பெரியவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, அந்த ஊரில் இருக்கக்கூடிய சவர தொழிலாளிகிட்ட முத நாளே சொல்லியிருக்காரு, நாளைக்கு காலையில் சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துரு, அந்த சவரம் பண்ணதுக்கப்புறம் நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக வேண்டியிருக்கு, அதனால் காலையிலே சீக்கிரம் வந்துடுன்னு சொல்லிடுறாரு. அதன்படி அவர் இந்த சவர தொழிலாளி காலையில் வந்து பார்க்குறாரு. வந்து பார்த்தா பெரியவர் வந்து அந்த வீட்டுக்கு முன்னாடி முன்பக்கத்தில் விழுந்து கிடக்கிறாரு, ரத்த வெள்ளத்தில் கிடக்கிறாரு. உடனே அவர் சவர தொழிலாளி ஓடி போய் ஊரில் போய் சொல்கிறாரு. சொன்ன உடனே ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் வராங்க. உள்ளே போய் பார்த்தாங்கன்னா வந்து இவரை ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புகிறாங்க, உயிருக்கு பரவாயில்ல. ஆனால் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவர் இறந்துடுறாரு. இவங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்தா அந்த செந்தில்குமார் அவரும் தலையில் அடிபட்டு இறந்து கிடக்கிறாரு. அந்த அவங்க அம்மா அலமேலு அம்மா. அந்த தோட்டத்தில் ஏற்கனவே பாலமுருகன் ஒருத்தர் அவர் மனைவியோட அந்த வேலை பார்த்துட்டு இருந்தார். அந்த அம்மா கூட ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு அந்த மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு மேலே இதே மாதிரி பண்ணை வீட்டுகள் தோட்ட வீட்டுகளில் இருக்கக்கூடிய முதியோர்களை கொலை பண்ண ஒரு கேங்கை பிடிச்சிருக்காங்க. பவாரியா கேங் அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட நாலு ஆண்டுகளாக இந்த மாதிரி வழக்குகள் கண்டுபிடிக்க முடியல. பனிரெண்டு வழக்குகள். இந்த பனிரெண்டு வழக்குகளில் இறந்து போனவங்க பதிமூணு பேர். இவங்க போட்டிருந்த நகை, அந்த அம்மா போட்டிருந்த ஒரு எட்டு பவுன் நகையை எடுத்திருக்காங்க. அப்புறம் கொஞ்சம் கா கேஷ் இருக்கிற அளவுக்கு எடுத்திருக்காங்க. ஆனால் அவங்க வீட்டுக்குள்ளே எல்லா புக்கையும் திறந்து தேடி இருக்காங்க.
Voice of law நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் ரிட்டையர்டு ACP Rajaram அவர்கள். வணக்கம் சார். சார், பல்லடத்துல மூன்று பேர் கொலை செய்யப்பட்ட அந்த வழக்கு இப்ப எப்படி சார் இருக்கு? எந்த நிலைமையில இருக்கு?
கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இரவு அந்த பல்லடம் பகுதியில் உள்ள ஒரு தோட்ட வீடு, அந்த தோட்ட வீட்டில் அப்பா, அம்மா, மகன் மூணு பேரும் இரவு படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் இருபத்தொம்பதாம் தேதி அந்த ஊரில் அவங்க சொந்தக்காரங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன். அதுக்காக அந்த மகன், அவர் பேர் செந்தில்குமார், அவருக்கு வயசு நாற்பத்தாறு. அவர் வந்து கோயம்புத்தூரில் தன் மனைவி, பன்னெண்டு வயது பெண், ஆறு வயசு பையன், அவங்க கூட அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறது. இந்த ஃபங்க்ஷனுக்காக முதல் நாள் நைட்டே வந்து அவங்க அப்பா அம்மா கூட தங்கியிருக்காங்க. அவங்க அப்பா அம்மா மட்டும்தான் அந்த தோட்ட வீட்டில் இருக்காங்க. அதை சுற்றி பதினஞ்சு ஏக்கருக்கு தென்னை மரங்கள் இருக்குது, சென்ட்ரலில் அந்த வீடு இருக்குது.
அந்த பெரியவருக்கு பையன் தவிர ஒரு பொண்ணு இருக்குது. அவங்க வேறு இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க, அவங்க தனியாக இருக்காங்க. அன்றைக்கி இரவு தூங்கிட்டு இருந்தவங்க அந்த பெரியவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, அந்த ஊரில் இருக்கக்கூடிய சவர தொழிலாளிகிட்ட முத நாளே சொல்லியிருக்காரு, நாளைக்கு காலையில் சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துடு, அந்த சவரம் பண்ணதுக்கப்புறம் நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக வேண்டியிருக்கு, அதனால் காலையில் சீக்கிரம் வந்துடுன்னு சொல்லிடுறாரு. அதன்படி அவர் இந்த சவர தொழிலாளி காலையில் வந்து பார்க்குறாரு. வந்து பார்த்தா பெரியவர் வந்து அந்த வீட்டுக்கு முன்னாடி முன்பக்கத்தில் விழுந்து கிடக்கிறார், ரத்த வெள்ளத்தில் கிடக்கிறாரு, ஆனால் உயிர் இருக்கு. உடனே அவர் சவர தொழிலாளி ஓடி போய் ஊரில் போய் சொல்கிறாரு. சொன்ன உடனே ஊரில் இருக்கவங்கெல்லாம் வராங்க. உள்ளே போய் பார்த்தாங்கன்னா வந்து இவரை ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புகிறாங்க உயிர் இருக்கிறதுனால. ஆனால் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவர் இறந்துடுறாரு. இவங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்தா அந்த செந்தில்குமார் அவரும் தலையில் அடிபட்டு இறந்து கிடக்கிறாரு. அந்த அவங்க அம்மா அலமேலு அம்மாள், பெரியவர் பேர் தெய்வ சிகாமணி, அவங்க ஒய்ஃப் பேர் அலமேலு அம்மாள், அவங்களும் தலையில் அடிபட்டு இறந்து கிடக்கிறாங்க. வீட்டில் உள்ள பொருள்லாம் சிதறி கிடக்குது. அதுக்கப்புறம் காவல்துறைக்கு தகவல் தெரிஞ்சு காவல்துறை வராங்க. இந்த செந்தில்குமாரோட மனைவி அவங்க கோயம்புத்தூர்லேருந்து அவங்களும் வராங்க. வந்து அப்புறம் காவல்துறை விசாரணை பண்ணுறாங்க. விசாரணை பண்ணாலே தெ என்ன தெரிய வருது அப்படின்னா, செந்தில்குமாரோட செல்ஃபோன் அதில் இருந்த சிம் கார்டை உடச்சி போட்டுட்டு செல்ஃபோனை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இவங்க போட்டிருந்த நகை, அந்த அம்மா போட்டிருந்த ஒரு எட்டு பவுன் நகையை எடுத்திருக்காங்க. அப்புறம் கொஞ்சம் கா கேஷ் எதிர் வந்திருக்கு எடுத்திருக்காங்க. ஆனால் அவங்க வீட்டுக்குள்ளே எல்லா புக்கையும் திறந்து தேடி இருக்காங்க. இதில் வந்து அந்த செந்தில்குமாரோட மனைவி வந்து கதறி அழுதாங்க. காவல்துறை அதிகாரிகள்லாம் வந்தாங்க. இது இந்த விஷயமா பிடிக்க கண்டுபிடிக்கிறதுக்காக பதினாலு தனிப்படைகள் அமைச்சாங்க. அந்த பதினாலு தனிப்படைகளும் பல்வேறு விஷயங்களை விசாரித்து இட்டிருக்காங்க. இது வரைக்கும் அந்த கேஸில் இருந்து பிரேக் த்ரூ ஆகலை. இதில் அந்த தோட்டத்தில் ஏற்கனவே பாலமுருகன் ஒருத்தர் அவர் மனைவியோட அங்கே வேலை பார்த்துட்டு இருந்தார். அவரை ஒரு மாதத்துக்கு முன்னாடி நிறுத்திட்டாங்க. அந்த அம்மா கூட தகராறாக இருக்குது, அதனால நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி அது சொன்னாங்க. அப்புறம் அவரையும் அந்த பாலமுருகனையும் கூப்பிட்டு வந்தாங்க. சிவகங்கையை சேர்ந்தவர். அவர் மனைவியும் கூப்பிட்டு வந்து விசாரித்தாங்க. விசாரித்து பார்க்கையில அதில் எந்த குழுவும் கிடைக்கல. அவர் வேறு யார்கிட்டயாவது சொல்லி பண்ணியிருப்பாரா அப்படிங்கிற கோணத்துலையும் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது போக இந்த செந்தில்குமார் வந்து அன்னைக்கு தான் வந்திருக்காரு. அவரும் சேர்ந்து கொல்லப்பட்டிருக்கார். அவரோட செல்ஃபோன் திருடப்பட்டிருக்கு. ஆக செந்தில்குமாருக்காக ஏதாவது மோட்டிவ் இருக்குமா அப்படிங்கிறதுலையும் பார்த்துருக்காங்க. அப்போ வந்து தென்னை தோட்டத்தை குத்தகைக்கு விட்டதில் தூத்துக்குடியை சேர்ந்த ஒரு நபர், அவருக்கும் இவருக்கும் பிரச்சனை வந்திருக்கு, செந்தில்குமார் அவரை அடிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் கிடைச்சிது. அதையும் விசாரிச்சிருக்காங்க. அவரையும் வரவழைச்சு விசாரிச்சிருக்காங்க. அதுவும் இது வரைக்கும் இதுதான் காரணம், அதனால தான் இந்த சம்பவம் நடந்தது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர முடியாத அளவில் அந்த இதுவும் விசாரணை அப்படி பெண்டிங்கில் இருக்குது. இது போக இந்த பகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு அந்த மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு மேலே இதே மாதிரி பண்ணை வீட்டுகள் தோட்ட வீட்டுகளில் இருக்கக்கூடிய முதியோர்களை கொலை பண்ண ஒரு கேங்கை பிடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட நாலு ஆண்டுகளாக அது மாதிரி வழக்குகளை கண்டுபிடிக்கவே முடியல. பனிரெண்டு வழக்குகள். இந்த பனிரெண்டு வழக்குகளில் இறந்து போனவங்க பதிமூணு பேர். ஆனால் அதில் நகைகள் அப்படின்னு பார்த்தா மொத்தமே நாற்பத்தெட்டு பவுன் தான் நகை. ஆனால் பார்த்தா உயிர் பதிமூணு உயிர் போயிருக்கு. எல்லாமே வயதானவர்கள், தனிமையில் இருக்கக்கூடியவங்க. அவங்கள தான் பார்த்து எய்ம் பண்ணி கொலை பண்ணியிருக்காங்க. அந்த டீமை பிடிச்சிட்டாங்க. ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி பிடிச்சாங்க. ஆறு மாதம் கூட இருக்காது, ஒரு நாலு மாதம் தான் இருக்கும். பிடிச்சி அவங்கள விசாரிக்க போக தான் தெரியுது அது யார் என்ன ஏதுன்னு தெரிய வருதுன்னா, இவங்க வந்து பாம்பு பிடிக்கிறவங்க மாதிரி, எலி பிடிக்கிறவங்க மாதிரி, அதே மாதிரி அந்த அம்மி குத்துறவங்க மாதிரி, அம்மி விற்கிறவங்க மாதிரி பகல் நேரங்களில் இதை மாதிரி எந்தெந்த இடத்துல தோட்ட வீடுகள் இருக்கோ அந்த பகுதிகளில் தோட்டத்துலேருந்து இதை மாதிரி பாம்பு பிடிக்கிற மாதிரி வந்து உள்ளே போய் தேட வேண்டியது. அப்போ அந்த தோட்டக்காரர் கேட்டார்னா பாம்பு பிடிக்க வந்தாங்க, எலி பிடிக்க வந்தாங்க அப்படின்னு அவங்ககிட்ட பேச்சு கொடுக்குறது, யார் இருக்காங்க என்னங்க தெரிஞ்சுக்கிட்டு போயிடுறது. அதே மாதிரி அம்மிக்கு கல் கொத்துணுமா அப்படின்னு ஒரு மாதிரி ஒரு டீம், அம்மிக்கல் வேணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு டீம். இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து பகலில் நோட்டமிட வேண்டியது. நோட்டமிட்டுட்டு இரவு நேரத்தில் கரெக்டாக பொதுவாக அந்த இருட்டு அதிகமாக இருக்கக்கூடிய நாட்களில், அதாவது வெளிச்சம் இருக்கக்கூடிய அந்த பௌர்ணமி நாட்கள் தவிர வெளிச்சம் இல்லாத நாட்கள், அமாவாசை மாதிரி நாட்களை தேர்ந்தெடுத்து அந்த சம்பவங்கள் எல்லாமே ஒரே மாதிரி நடந்திருக்கு. இதே மாதிரி தலையில் அடித்து தான் கொண்டிருக்காங்க. அது நகைகளை திருடிட்டு போயிருக்காங்க. அதுங்க யாருமே செல்ஃபோன் பதிவு பயன் பயன்படுத்துகிறதே கிடையாது. ஒன்று ரெண்டு சம்பவங்களில் தான் செல்ஃபோன் பயன்படுத்தியிருக்காங்க. மற்ற இடங்களில் செல்ஃபோனை அவங்க பயன்படுத்துகிறதே கிடையாது. செல்ஃபோன் டவர் வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க அப்படிங்கிறதுக்காக. ரெண்டாவது, எந்த இடத்துலையும் கைரேகையை விடுறது கிடையாது. சம்பவ இடத்துல கையில் துணி சுற்றிக்கிறதோ வேறு மாதிரி ஏதோ பனியனை சுற்றிக்கிறதோ அந்த மாதிரி அவங்க போட்டுருக்க மேலே போட்டுருக்க உடையை தான் பயன்படுத்தியிருக்காங்க. கைரேகையை விட்டு போகிறது கிடையாது. மூணாவது, சிசிடிவி இப்போ எல்லா இடங்கள்லையும் வந்துருச்சு. இந்த மாதிரி தோட்ட வீடுகளில் சிசிடிவி இருக்காது. அதை முதல்ல அவங்க அசர்டைன் பண்ணிடுறாங்க. முதல்ல வராங்கல்ல பார்க்கறதுக்கு, வேவு பார்க்க வரையிலே தெரிஞ்சுக்கிறாங்க. ரெண்டாவது, அந்த ஊரில் எந்த பக்கமெல்லாம் வரிசையாக சிசிடிவி இருக்குங்கிறத பார்த்து அதை அவாய்ட் பண்ணி இன்னொரு வழியாக அந்த இடத்துக்கு வர்றது, அந்த இடத்த எப்படி ரீச் ஆகுதுங்கிறத முதல்ல பிளான் பண்ணிடுறாங்க. ஒரு சம்பவத்தில் ஒரு நாலு கிலோமீட்டர் காட்டுக்குள்ளே நடந்து வந்து ஆற்றுக்குள்ளே இறங்கி ஓடக்கூடிய ஆற்றை கிராஸ் பண்ணி வந்து அஃபென்ஸ் பண்ணிட்டு திருப்பி அதே மாதிரி போயிருக்காங்க. அவங்க வந்து கொடூர கொலையாளிகள்.
அந்த கொலையாளிகள் பன்னிரெண்டு பேரை கைது பண்ணி உள்ள இருக்காங்க. அந்த கேங்கை சேர்ந்தவங்க யாராவது இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்களா அப்படிங்கிற லெவல்லையும் விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா கைதானவங்க பன்னெண்டு பேர், ஆனால் அந்த கேங்கில் உதவியாளராக இருந்தவங்க, மாட்டாதவங்க, அவங்க இதை பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா சம்பவங்கள் அதே மாதிரி தான் இருக்குது. அது ஒன்று. இது போக பவாரியா கேங் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பவாரியா கேங் என்னங்கிறது தீரன் அதிகாரம்னு ஒரு சினிமா வந்து பார்த்தீங்க, நார்த் இந்தியாவில் ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்தவங்க. அங்கே வந்து மலைப்பகுதிகளில் கற்களை வெட்டி அந்த கற்களை பாலிஷ் பண்ணி வீட்டில் வந்து லே பண்ணுறதுக்காக அந்த கற்களை கொண்டு வந்து இங்கே உள்ள ஏஜென்சிக்கு அங்கேருந்து எடுத்துகிட்டு வருவாங்க. எடுத்துகிட்டு வரையில் கண்டெய்னர் லாரியில் ஒரு தனி பகுதி இவங்களுக்காக வச்சுக்கிட்டு அந்த பகுதிக்குள்ளே ஆயுதங்கள் எல்லாம் வச்சுருப்பாங்க. கோடாரி, அருவா, இந்த மாதிரி ஆயுதங்களை வச்சுட்டு இங்கே வருவாங்க. வந்து அந்த லோடை இறக்கிட்டு அடுத்த லோடு கிடைக்கிறதுக்கு ஒரு வாரம் ஆகும். அதுக்கு முன்னாடி இந்த வண்டியை எடுத்துகிட்டு அப்படியே அவுட்டர் லைன்லேயே பார்ப்பாங்க. ஊருக்குள்ளே பார்க்க மாட்டாங்க, அவுட்டர் லைன்லேயே பார்ப்பாங்க. எந்த பங்களா வீடு பெருசாக இருக்குன்னு பார்த்து அந்த வீட்டை நோட்டம் விட்டுட்டு இரவு நேரத்தில் அந்த வண்டியை கொண்டு வந்து மெயின் ரோட்டில் நிறுத்திட்டு இவங்க வந்து அஞ்சாறு பேர் அதில் இருப்பாங்க இல்லையா, டிரைவர், கிளீனர் எல்லாம் சேர்ந்து மொத்தமாக வீட்டை உடைப்பாங்க. உடச்சி உள்ளே போவாங்க. வீட்டில் இருக்கவங்க எதிர்த்தாங்கன்னா அவங்க அடித்து கொலை பண்ணிடுவாங்க. கொலை பண்ணிவிட்டு அங்கே இருக்கிற இடத்துக்கு போயிடுவாங்க. அப்படி தான் ஒரு ஏடிஎம்கே எம்எல்ஏ ஒருத்தர் கன்னிப்புத்தூர்னு அவர் கொலை பண்ணிவிட்டு அவரோட செல்ஃபோனை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அந்த செல்ஃபோனை வச்சு தான் அதில் வேறு ஃபோனை வேறு ஒரு சிம் கார்டு போட்டு அவங்க யூஸ் பண்ணையில் தான் அதை வச்சு தான் கண்டுபிடிச்சி டிஜிபி சார், அவங்க ஜாங்கீர் சார் தலைமையில் ஒரு டீம் போய் அந்த மொத்த டீமையும் பிடிச்சிட்டு வந்தாங்க. அந்த டீமு கூட இது மாதிரி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது போக இந்த இறந்து போன செந்தில்குமாரோட சிஸ்டர், அவங்க குடும்பத்துக்கும் இந்த சொத்துக்கும் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா அப்படிங்கிற கோணத்தையும் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த கொடூர கொலை நிச்சயமாக செஞ்சவங்களை காவல்துறை கூடிய விரைவில் கண்டுபிடிக்கணும். சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட பதினெட்டு நாள் இருபது நாள் ஆகிப்போச்சு. இது வரைக்கும் எந்த விதமான குழுவும் முன்னேற்றமும் அதில் இல்லை. நாளாக ஆக ஆறுன கஞ்சி பழங்கஞ்சின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடக்கூடாது. தமிழ்நாடு காவல்துறை உலகத்திலேயே சிறந்த காவல்துறையில் ரெண்டாவது இடத்துல இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படியேப்பட்ட ஒரு காவல்துறை இது இந்த வழக்கை முக்கியத்துவம் கொடுத்து குற்றவாளிகளை கண்டுபிடித்து அவங்களுக்கு அதிகபட்ச தண்டனையை நீதிமன்றம் மூலமாக ஏற்படுத்தணும். அப்போ தான் மக்களுக்கு காவல்துறை மேலேயும் அரசு மேலேயும் நீதிமன்றம் மேலேயும் நம்பிக்கை ஏற்படும். அதனால் இதை பார்க்கக்கூடிய நேயர்களே, உங்களுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன்.
முதியவர்கள் தனியாக இருக்க வேண்டாம், அதுவும் தனிமையில் இருக்க வேண்டாம். இது போன்ற ஒரு தோட்ட வீடுகளில் சிசிடிவி இல்லாத ஒரு சூழ்நிலையில் இருக்க வேண்டாம். விவசாயியாக இருங்க, பயிரிடுங்க, தோட்ட வீடு வச்சுருங்க. ஆனால் நீங்கள் இருக்கிறது வந்து ஊருக்குள்ளே ஒரு பாதுகாப்பான இடத்துல இருங்க. பகல் நேரத்தில் போய் தோட்டத்தில் பாருங்கள், தோட்டத்தை வேலை செய்யுங்க, மற்ற வேலைகள்லாம் பாருங்கள். ஆனால் தனிமையில் இருக்காதீங்க. இருந்தால் உங்கள் உயிருக்கு ஆபத்து. இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் குற்றவாளிகளுக்கு சட்டத்தை கண்டு பயம் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துடுச்சு. அதனால் நம்ம நம்ம உயிரையும் நம்ம உடமைகளையும் பாதுகாக்கணும் அப்படிங்கிறத ஒரு முடிவோடு இருங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்களுக்கும் நீங்கள் விவரத்தை சொல்லி புரிய வச்சு அவங்கள பாதுகாப்பாக வச்சு அவங்கள நல்லபடியாக நீங்கள் காப்பாற்றிங்க. முதியோர்களே, நீங்கள் நல்லபடியாக இருந்தால் தான் உங்கள் உயிரும் உடமையும் நல்லபடியாக இருந்தால் தான் உங்கள் குழந்தைகள், உங்கள் பேர குழந்தைகள், உங்கள் பையன், உங்கள் மகன், பேரன், பேத்தி எல்லோரும் நல்லா இருப்பாங்க. அதுக்காக நீங்கள் நீண்ட நாள் வாழணும். அதனால் உங்களோட உயிரையும் உடமையும் பாதுகாத்துங்க.
சார், குற்றவாளிகளுக்கு ஏன் சட்டத்தை கண்டு பயம் இல்லை சார்?
அதாவது நம்ம நாட்டில் உள்ள சட்டம், நம்ம நாடு வந்து உலகத்திலே பெரிய ஜனநாயக நாடு. நம்ம நாட்டோட சட்டங்கள், அதாவது லார்டு மெக்காலேன்னு சொல்லி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதில் ஒரு ஆங்கிலேயரால் உருவாக்கப்பட்டது. அதுதான் கிட்டத்தட்ட இத்தனை வருஷம் இருந்தது. இப்போ தான் அந்த சட்டங்களை மாற்றிருக்காங்க. அதுவும் கொஞ்சம் தான் மாற்றிருக்காங்க. அதில் என்னென்னா, தவறு செய்தவனுக்கு காவல்துறை அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணதுக்கு தான் அவங்களுக்கு இப்போ ஒரு சார்ஜ் ஷீட் போடலாம், அவ்வளோதான். கேஸை நடத்தலாம். நீதிமன்றம் வந்து அவங்கள வந்து ஜாமீனில் விடக்கூடிய அதிகாரம் நீதிமன்றத்துக்கு இருக்குது. ஆக அவங்க என்ன அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அதில் உள்ள ஓட்டைகளை பயன்படுத்தி அவங்க ஜாமீனில் வந்துடுறாங்க. வந்து திருப்பி அதே குற்றத்தை பண்ணுறாங்க. இந்த குற்றங்களுக்கு எப்படி நம்ம சட்டத்தின் பிரகாரம் பார்த்த சாட்சிகள் இருக்கணும் அப்படிங்கிறது மெயின். இப்போது நடந்து இல்லையா, பல்லடத்தில் நடந்த கொலை நம்ம பேசுகிறோமே, அந்த கொலையில் பார்த்த சாட்சிகள் யார் இருக்கா? யாருமே கிடையாது. ஸோ அந்த வழக்கில் வந்து தண்டனை கிடைக்கிறதுங்கிறது சந்தர்ப்ப சாட்சி சாட்சிகள் வச்சு தான் சொல்ல முடியும். சயின்டிஃபிக் எவிடன்ஸ் வச்சு தான் சொல்ல முடியும். டிஜிட்டல் எவிடன்ஸ் வச்சு தான் சொல்ல முடியும். டிஜிட்டல் எவிடன்ஸுக்கு அங்கே என்ன இருக்குது? அங்கே வந்து சிசிடிவி இல்லை. இப்போ அந்த செல்ஃபோன் எடுத்துகிட்டு போயிருக்காங்கல்ல, அந்த ஐஎம்இ நம்பரை வச்சு தான் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்கிறதுனால குற்றவாளிகள் சட்டத்தின் ஓட்டைகளை புகுந்து வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி சட்டத்தின் மீது அவங்களுக்கு வந்து பயம் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படுது. நன்றி, வணக்கம்.